பிறர் பசி போக்க பெருந்தொண்டு செய்தவர், மனதில் பட்டதை மறைக்காமல் உரைத்தவர், சினிமா கலைஞனை கௌரவப்படுத்தியவர். இவரிடத்தை இனியொருவர் ஒரு நாளும் நிரப்ப இயலாது. நிஜமான மனிதருள் மாணிக்கம். இவரது ஆன்மா இறை நிழலில் இளைப்பாற பிரார்த்தனைகள் செய்வோம். நீ பொட்டு வச்ச தங்கக்கடா ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி தனத்தா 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 தா, இனிவோம் பேரச் சொல்லும் பட்டி தொட்டி. நீ பொட்டு வச்ச தங்கக்கடா ஊருக்கு நீ மகுடா, நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தா பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு, அவரை போல எங்காரும் இல்ல, அலசி பாரு நீ உலகத்தில. அண்ணனா அண்ணனையா ஹோய் ஹோய், அன்பு உள்ள மன்னனையா ஹோய் ஹோய், அண்ணனா அண்ணனையா அன்பு உள்ள மன்னனையா, ஊரெல்லாம் கொண்டாடுவோம் பேரையா. அடனி தங்க கட்டி சிங்கக்குட்டி தனத்தா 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 தானிவோம் பேர சொல்லும் பட்டி தொட்டி. வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் நல்ல பெருமை பெறும். சத்தியத்தை தினம் காத்து வரும் அந்த சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோயிலையா, அதுல நீதானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவ வல்ல வந்தா ஹோய் ஹோய், நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தா ஹோய் ஹோய், நல்ல வந்தா இவ வல்ல வந்தா, நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தா, நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தா. அடனி தங்க கட்டி சிங்கக்குட்டி தனத்தா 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 நான் இனிவோம் பேரச் சொல்லும் பட்டி தொட்டி.